பிரதமர் பதவி நளிந்தவுக்கா பிமலுக்கா அனுர தரப்பிலிருந்து வெளிவந்த செய்தி. 4000 தாண்டிய கோவிட் தொற்றாளர்கள், சடுதியாக பாதிப்புக்குள்ளாகிய இந்தியா. இந்த மாதம் அதிக எண்ணிக்கையிலான அரசியல்வாதிகளை உள்ளே அனுப்புவோம். கொழும்பு சிறைச்சாலையில் மீட்கப்பட்ட பாரியளவு அலைபேசிகள். பாடசாலை மாணவர்களுக்காக புதிய நடைமுறை அறிமுகம். எம்மை விமர்சித்த உங்களுக்கு தார்மீக உரிமை உள்ளதா? அனுர அரசை விளாசும் நாமல். பிரதமர் பதவியில் மாற்றம் அல்லது அமைச்சரவை மறுசீரமைப்புக்கான செய்திகளை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ நிராகரித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், என்னை அல்லது அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை பிரதமராக நியமிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை. இவை முற்றிலும் பொய்யானவை. பிரதமரை மாற்றவோ அல்லது அமைச்சரவை மாற்றவோ எந்தவிதமான கலந்துரையாடல்களும் அல்லது யோசனைகளும் அரசாங்கத்தில் இடம்பெறவில்லை. மேலும் இத்தகைய வதந்திகளை எதிர்க்கட்சிகள் பரப்பியிருக்கலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 24 மணி நேரத்தில் இந்தியாவில் புதிய கோவிட் வைரஸ் தொற்றுகளின் எண்ணிக்கை 4000 தாண்டியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த 24 மணி நேரத்தில் 5 கோவிட் இறப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் மேலும் 4026 நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய மத்திய அரசின் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள தரவு அறிக்கையின்படி கேரளா இப்போது கோவிட் தொற்றின் புதிய திரிபில் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அதன் பிறகு மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் டெல்லியில் அதிக எண்ணிக்கையிலான நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டு ஜனவரி முதல் இந்தியாவில் 37 கோவிட் இறப்புகள் பதிவாகியுள்ளன. முன்னதாக மே 22 அன்று இந்தியாவில் 257 கோவிட் தொற்றுக்கள் உள்ள நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். எனினும் மே 31 அன்று இந்த எண்ணிக்கை 3395 ஆகவும் பின்னர் 4026 எண்ணிக்கையாகவும் உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மாதம் அதிக எண்ணிக்கையிலான அரசியல்வாதிகளை உள்ளே அனுப்புவோம் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பத்மஸ்ரீ பண்டார தெரிவித்துள்ளார். மக்கள் சந்திப்பொன்றில் பங்கேற்று உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் அதிக எண்ணிக்கையிலான அரசியல்வாதிகளை இந்த மாதத்திற்குள் சிறைக்கு அனுப்புவோம் என அவர் தெரிவித்துள்ளார். மாற்றம் செய்யப்பட வேண்டிய அரசாங்க அதிகாரிகள் இந்த மாதத்திற்குள் மாற்றப்படுவார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வடமத்திய மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர், கடந்த அரசாங்கங்களில் பதவி வகித்த அமைச்சர்கள் உள்ளிட்டவர்கள் தற்போது கம்பி எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். நாம் இதை செய்யாவிட்டால் நாட்டை திருத்த முடியாது என்பதை அனைவரும் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இந்த மாதத்திற்குள் அரசு இயந்திரத்தில் மாற்றம் ஏற்படும் என்பதுடன் அதிக எண்ணிக்கையிலான அரசியல்வாதிகள் சிறைக்கு செல்வார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் பத்மஸ்ரீ பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பு ரிமாண்ட் சிறைச்சாலையில் கடந்த 2ஆம் திகதி இரவு மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போது சிறையினுள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருட்கள், அலைபேசிகள் மற்றும் பல சாதனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சோதனை நடவடிக்கையை சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை விசேட அதிரடி படையினர் இணைந்து இரவு 10 மணியளவில் முன்னெடுத்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சோதனை எச் வாஸ் என அறியப்படும் பகுதியிலேயே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அங்கு சுமார் 50 கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். சோதனையின் போது பெருமளவிலான ஐஸ், ஹெரோயின், கொஹைன் போன்ற போதைப் பொருட்கள், 2 ஸ்மார்ட் அலைபேசிகள், சாதாரண கைபேசிகள், சுமார் 20 மொபைல் சார்ஜர்கள், 26 பேட்டரிகள், 15 சிகரெட்கள், 15 மற்றும் 15,280 ரூபாய்க்கு மேற்பட்ட பணத்தொகையும் கைப்பற்றப்பட்டுள்ளது. பொது தகவல் பிரிவின் அதிகாரிகள் ஸ்கேன் கருவிகளை பயன்படுத்தி மேற்கொண்ட சோதனையில் கைதிகள் தங்கும் அறைகள், கழிவறைகள் உள்ளிட்ட பகுதிகளில் மிகவும் நுட்பமாக பதுக்கப்பட்டிருந்த இந்த தடை செய்யப்பட்ட பொருட்கள் மீட்கப்பட்டன. இக்கைதிகள் சிறைக்குள்ளே போதைப் பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுகிறது. இது தொடர்பாக சிறைச்சாலை திணைக்களம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை கட்டமைப்பிற்குள் சேரும் ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு தனித்துவமான தரவு கோப்பு தயாரிக்கப்படும் என ஒரு தனித்துவமான அடையாள அட்டை அறிமுகப்படுத்தப்படும் எனவும் உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. 2026ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள கல்வி மாற்றத்தின் கீழ் கல்வித்துறை, கல்விசாரா ஊழியர்கள், சிறுவர்கள் மற்றும் பாடசாலை உட்பட கல்வித்துறையில் உள்ள அனைத்து தகவல்களையும் உள்ளடக்கிய ஒரு தேசிய கல்வி தரவு முகாமைத்துவ அமைப்பு உருவாக்கப்பட உள்ளது. இது தொடர்பாக உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரணி அமரசூரிய தலைமையில் நேற்று அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது முடிவு செய்யப்பட்டுள்ளது. தேசிய பிறப்பு சான்றிதழ்கள், தேர்வு முடிவுகள், திறன்கள் உள்ளிட்ட பிள்ளைகளின் அனைத்து தரவுகளும் இந்த அமைப்பில் சேர்க்க இங்கு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட உள்ள கல்வி மாற்றத்திற்கு ஏற்ப பாடசாலைகளில் மாணவர்களை சேர்ப்பது, ஆசிரியர் மற்றும் அதிபர் வெற்றிடங்களை அடையாளம் காண்பது, நியமனங்கள், பதவி உயர்வுகள், இடமாற்றங்கள் செய்தல், தொடர்ச்சியான மதிப்பீட்டு முறையை செயல்படுத்துதல் மற்றும் பாடசாலை பௌதிக வளங்களை மேம்படுத்துதல் போன்ற செயல்முறைகளை இந்த தரவு அமைப்பு எளிதாக்கும் என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் மேடையில் அரசியல்வாதிகளின் செல்லப்பிராணிகளின் தரவை கூட அம்பலப்படுத்திய அரசாங்கத்திற்கு தரவு பாதுகாப்பு பற்றி பேச தார்மீக உரிமை உள்ளதா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற தரவு பாதுகாப்பு சட்டம் மீதான விவாதத்தில் பங்கேற்ற போது நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்தார். தரவு பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தங்களை கொண்டு வருவது மிகவும் நல்ல விடயம். இது சில ஆண்டுகளுக்கு முன்பே செய்யப்பட்டிருக்க வேண்டும். துரதிருஷ்டவசமாக அது நடக்கவில்லை. இந்த துறைக்கு பணியாளர் ஆட்சேர்ப்பு அவசியம் என்றும் ஜனாதிபதி கூறுகின்றார். இதற்காக அரசாங்கம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தாமதமாகி வருவதால் டிஜிட்டல் பொறிமுறையை தாமதப்படுத்துவது நியாயமில்லை. அதற்கு தேவையான பணியாளர்களை நியமிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஜேவிபி அரசாங்கம் இந்த சட்டத்தை பற்றி பேசுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த சட்டத்தை தாங்கள் முதன் முதலில் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்த போது நீங்கள் விமர்சன ரீதியாக பேசினீர்கள். மக்களின் தனி உரிமையை பாதுகாக்க உங்களுக்கு தார்மீக உரிமை உள்ளதா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை தரவு பாதுகாப்பு சட்டம் இன்றைய தினம் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.